Hello viewers, welcome back to my channel. நம்ம என்ன பார்க்குறதுன்னா அதிரடி சரவட்டி, அதாவது நாக் அவுட். நம்ம அழகிய மண்டபத்திலிருந்து தக்கலை போடுற ரோட்டில் நாக் அவுட் 1 kg Alfaham எவ்வளோ தெரியுமா? ஜஸ்ட் 319, 319 ரூபாய் தான். ரெண்டாவது இங்கே இன்னும் ஒரு ஆஃபர் இருக்குது தெரியுங்களா? என்ன ஃப்ரைடு சிக்கன், அது 1 kg எவ்வளோன்னா ஜஸ்ட் 399. எல்லாமே வேற லெவல்.
அடுத்த க்ரீன் ஆப்பிள் மொஜிட்டோ, அதை குடிச்ச பட்டன் டேஸ்ட் அந்த. அடுத்து நம்ம ஃப்ரைடு சிக்கன், அதையே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். மேகத்துலேருந்து புகையாக வந்து என் வாயில ருசி நல்லா டேஸ்ட்டாக இருந்து நீங்கள் வந்து இந்த சிக்கன் நிறைய இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
இது என்னது? எத்தனை பீஸ்? இவ்வளோ பெரிய 4 பீஸ்.
நிறைய நம்மளுக்கும் தான்.
எவ்வளோ ரேட்டு?
ஆனால்
319 ரூபாய். எவ்வளோ?
310.
319. Okay, don't miss it. Knock Alfaham knock out.
இந்த பேர் என்னன்னா
அந்த நாக் அவுட்டில் போய் நம்ம நாக்கு என்ன செய்யணும்? ருசியில் அவுட் ஆகணும். ஓகே, அந்த அளவு டேஸ்ட் இருக்கு. அந்த டேஸ்ட் தான் அந்த சாப்பிடலாம். இது டேஸ்ட் சொன்னது. இது நம்ம அதை சாப்பிட்டு பார்ப்போம்.
இது டேஸ்ட் வேற லெவல்.
அல்ஹம்துலில்லாஹ், வேற லெவல் டேஸ்ட். நம்முடைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய ஃபாலோவர்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு நீங்க கமெண்ட்ல பதிவு போடணும். நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னீங்க சொல்லக்கூடாது. நீங்க வந்துட்டு சொல்லுங்க. ஸோ வேற லெவல் டேஸ்ட் இருக்கு. ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு போடுங்க. எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. டெலிவரி பண்ணுவாங்க.
லாஸ்டா ஓரியோ சார்ஜா, அது குடிச்சோம். ஒரிஜினல் ஓரியோ மாதிரி அடிப்பொலி.